சென்னையோட குடித்தண்ணீருக்கு ஆதாரமா இருக்குது சென்னையில இருக்க ஏரிகள் தாங்க. சென்னையில நிறைய ஏரிகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் kadapakkam ஏரி. போன வருஷம் kadapakkam ஏரியை வந்துட்டு ஐம்பத்தெட்டு கோடி செலவுல சுற்றுச்சூழல் பூங்காவா மாத்துறதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லப்பட்டுச்சு. மணலி ஜோன்ல சிக்ஸ்டீன்த் வார்டுல தான் இந்த ஏரி இருக்கு. இந்த ஏரி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த kadapakkam ஏரியை சுற்றுச்சூழல் பூங்காவா மாத்த வந்து இப்ப கார்பரேஷன் முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கான வேலையும் இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆறுல இருந்து பதினஞ்சு அடி ஆழத்திற்கு வந்து சமனற்ற நிலையில இருக்க இந்த ஏரியை வந்து தூர்வாரி கரைகளை வந்து பலப்படுத்துற வேலை நடந்துட்டு வருது. இது வழியா ஏரியோட நீர்கொள் திறன் வந்து ரெட்டிப்பாகும். ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் கனமீட்டரா கொள்திறன் உயர்த்தப்படும்னு சொல்லி வேலைகளை ஆரம்பிச்சாங்க இந்த திமுக அரசு. இதுக்காக ஏற்கனவே இருந்த கரைகளை வந்து தகர்த்து பலப்படுத்த வேலையை வந்து இந்த ஏரிக்கரையில வந்து நடந்துட்டு வர்றதுனால இப்ப இந்த கரைப்பகுதி வந்து வீக்கா இருக்கு. இதுல வர அடிக்கடி மழை பெஞ்சிட்டு வருது. ஏரிக்கு வர நீர்வரத்து வந்து அதிகமா இருக்கு. வர பருவமழைக்கு வந்து ஏரி வந்து நிரம்பி வழிகிற சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து இந்த மாதிரி கரைகள் வந்து வீக்கா இருந்தா பக்கத்துல இருக்க விவசாய நிலங்கள், வீடெல்லாம் வந்து வெள்ள பாதிப்புல சிக்கிற அபாயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால மாநகராட்சி அதிகாரிகள் இந்த மாதிரி ஏரிகளை வந்து சரி செய்யற வேலையில வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா வந்து கரையை வந்து உடையாத அளவுக்கு கட்டணும் அப்படின்னு ஒப்பந்த நிறுவனத்துக்கிட்ட வந்து அறிவுறுத்தணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. December நெருங்க நெருங்க சென்னை மக்களுக்கு வர பயத்தை என்னங்க சொல்றது? அதுக்குள்ள இந்த ஏரிகளை பலப்படுத்துற வேலை வந்து முடிஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே இப்ப சொல்லியிருக்காங்க.